சிவகங்கையில ஒரு அதிர்ச்சி சம்பவம். ஒரு காவலர் மரணம். ஆனா அதுக்கப்புறம் கொடுத்த அரசு வேலையும் வீட்டு மனையும் குடும்பத்துக்கு திருப்தி இல்லைன்னு சொல்றாங்க. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். மடப்புரம் காளியம்மன் கோவில்ல காவலாளியா இருந்த அஜித் குமார்ங்கிற இளைஞர் நகை திருட்டு புகார்ல போலீஸ் விசாரணைக்கு போயிருக்காரு. அங்க அவரை கடுமையா தாக்கி சித்திரவதை செஞ்சிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவர் உடம்புல நாற்பத்தி நாலுக்கும் அதிகமான காயங்கள், சிராய்ப்புகள், இரத்தக்கட்டுகள், மூளையில இரத்தக்கசிவு, சிகரெட்டால சூடு வச்ச தடயம்னு நிறைய இருந்திருக்கு. இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிச்சு. மதுரை உயர் நீதிமன்ற கிளை ஒரு குடிமகனை அரசு கொலை செய்யலாமா அன்னு கண்டனம் தெரிவிச்சிச்சு. இந்த சூழல்ல அஜித்குமார் குடும்பத்துக்கு ஆறுதலா அவரோட சகோதரர் நவீன்குமாருக்கு ஆவின்ல டெக்னீசியன் வேலை, கூடவே ஒரு வீட்டு மனைப்பட்டாவும் கொடுத்திருக்காங்க. ஆனா நவீன்குமார், வேலை எனக்கு எண்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, தினமும் போய் வர கஷ்டம், அதுவும் வீட்டு மனை தண்ணி இல்லாத காட்டுப் பகுதியில இருக்கு, இது எங்களுக்கு பயன்படாதுன்னு அதிருப்தி தெரிவிச்சிருக்கார். அரசு கொடுத்த உதவி கூட பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு திருப்தி அளிக்கலைங்கிறது வேதனை. நீதி கிடைக்குமான்னு நீதிமன்றம் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி என்ன தோணுது? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.